இதுதான் Meerkats, காட்டு உலகின் Standing guard என பெயர் வாங்கிய சிறிய ஆனால் சூப்பர் அலர்ட் அனிமல். இது பெரும்பாலும் சவுத் ஆப்பிரிக்கா, போஸ்வானா, நமீபியா இங்கே இருக்க பாலைவனத்தில் அதிகமாக வாழுது. மீர்கேட்ஸ்கள் Kalahari desert, Namibia desert மாதிரியான ட்ரையான டெசர்ட் பகுதியில் வாழ்கின்றன. மிக குறைந்த நீரிலேயும் சர்வே ஆகும் திறமை இதுக்கு அதிகம். மணல் மேடைகளை அண்டர் கிரவுண்ட் டன்னல் கட்டி ஃபேமிலியாக வாழ் வாழ்கின்றன. உயரம்னு பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சிலேருந்து முப்பது சென்டிமீட்டர் மட்டும்தான் இருக்கும். கலர் பார்த்தீங்கன்னா brown, grey fur and black eye பேச்சஸோடு காணப்படும். நீளமான வாலை பேலன்ஸுக்காக யூஸ் பண்ணும். என்ன எப்படின்னா கங்காரு மாதிரியே ஸ்டாண்டிங் பொசிஷனுக்காக. சூரியல சூரிய ஒளி எடுத்துக்கொள்ள முதுகை நேராக நிற்கும். என்ன விஷயம்னா சன்பாத்திங் சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா Meerkats-ஐ பார்த்தீங்கன்னா ஒரு காட் மாஸ்டர் சொல்லுவாங்க. ஒருத்தன் ஆல்வேஸ் வாட்சிங் டவர் மாதிரி ஒரே ஒரே நோக்கி நோக்கி சரௌண்டிங்கை பார்த்து கொண்டே இருப்பான். எப்படின்னா த்ரீ சிக்ஸ்டி டிகிரியில் தலையை ரொட்டேட் ஆகிட்டே பண்ணிக்கிட்டே இருக்கிற மாதிரி பண்ணுவாங்க. ஆபத்து வந்தாலே போதும் அலர்ட் கால் விடுவாங்க. முழு குழுவும் அண்டர் கிரவுண்ட் டன்னலில் ஓடியே விடுவாங்க. இது பார்த்தீங்கன்னா இவங்களை எப்படி சொல்லுவாங்கன்னா மாப்பிள்ளது கேங்குன்னு சொல்லுவாங்க. எதுக்காகனா ஒரு குழுவில் இருபதுலேருந்து முப்பது பேர் வந்து குடும்பத்தோடு வசிப்பாங்க. ஒரு குட்டி பிறந்தாலும் சரி எல்லாமே குரூப்பாக கேர் பண்ணுவாங்க, பேபி சிட்டிங் மாதிரி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இது பெரும்பாலும் எடுத்துக்கொள்ளும் பார்த்தீங்கன்னா புழுக்கள், சிறு பல்லிகள், பாம்புகள், முட்டைகள், சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேலை கூட வேட்டையாடி சாப்பிடுவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தேலின் தேலினால் ஏற்படும் விஷயத்தை கூட ஈஸியாக வந்து இவங்கள காப்பாற்றும். என்ன விஷயம்னா இவங்களுக்குள்ள ஒரு இம்யூனிட்டி சக்தி ஒன்று இருக்குது, ஸ்பெஷல் டேலண்ட்டாக அது பார்க்கப்படுது. என்ன விஷயம்னா மற்ற இதில் அந்த அளவு இது பண்ண முடியாது. அது ஸ்னேக் அட்டாக் பண்ணும்போது என்ன பண்ணுவாங்கன்னா தனியாக போய் பண்ண முடியாதனால குரூப்பாக தான் இவங்க போய் அட்டாக் பண்ணுவாங்க. இவங்களை இவங்களை பார்த்தீங்கன்னா body body small under underestimate பண்ணக்கூடாது. அதாவது பார்த்தீங்கன்னா இவங்க உடம்பை வச்சு எதுவுமே நம்ம பண்ண முடியாது. என்ன விஷயம்னா அவ்வளோ திறமையானவங்க. இவங்களுக்கு எதிரிங்கள்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு டெசர்ட் ஈகிள், ஜாக்கல், ஸ்னேக்ஸு, அது மாதிரி வந்து மெயின் ப்ரிடேட்டர்ஸ் நிறையா பேர் இருக்காங்க. ஏவரேஜாக இவங்க லைஃப் ஸ்பேன் பார்த்தீங்கன்னா பத்துலேருந்து பதினாலு வருஷம் அவங்க ஜூவில் பார்த்தா ஜூவை விட இது நீண்ட காலம் வாழ்வார்கள். டின் பாடி பிக் பிரேவ்னு சொல்லுவாங்க. இது ஒரு இதுதான் Meerkats டெசர்ட்டோட கசன் பாடி கார்டு இவங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னும் வைல்ட் லைஃப் வீடியோ வேணும்னா ஃபாலோ பண்ணுங்கள், ஸ்கே ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.